நினைக்கிறேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு புரியுது, சரியா? நிறைய யூத் என்கிட்ட பேசும்போது நான் இனிமேல் ரொம்ப சரியாக இருக்கணும்னு தோணுது. சரியாக இருந்தானா இன்னும் மிக சரியாக போகிறேன். அதுக்கு தான் இந்த இலக்குகளான முதல் கான்செப்டாக நான் சொல்கிறேன். அப்போ ஹை ப்ரியாரிட்டியாக இருக்கணும், ரொம்பவே ஃபோக்கஸாக இருக்கணும். அது எத்தனை கோல் வேணால் இருக்கலாம், எத்தனை கோல் வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு நமக்கு தேவை அடுத்த வார்த்தை. முன்னாடி நான் சொன்னது focus, stay focus, stay hungry. அது மாதிரி ஃபோக்கஸாக இருங்க. அடுத்தது கமிட்மெண்ட். நீங்கள் எவ்வளோ கமிட் பண்ணுறீங்க, உங்களோட இலக்குகளை நீங்கள் அடையிறதுக்கு எவ்வளோ கமிட்டாக நீங்கள் இருக்கீங்க. உலகம் யாரும் நமக்கு வந்து ஸ்பூன் ஃபீட் கொடுக்க மாட்டாங்க. நாம் தான் நம்ம இலக்கை நோக்கி ஓடணும். நமக்கு கடனோ கஷ்டமோ கமிட்மெண்ட்டோ இதை ஃபுல்ஃபில் பண்ணுறது யாரும் கிடையாது. நாம் தான் இருக்கோம். நம்மளோட இலக்குகளை நாம் தான் துரத்தணும். நம்ம கடனை நாம் தான் அடைக்கணும். நம்ம கமிட்மெண்ட்டோ வார்த்தை நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாது அப்படின்னா இலக்குகளை வந்து எழுதி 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 பண்ணணும். முதல் நாள் நைட்டே எழுதிடணும். அதை தூக்கி மறுநாள் காலையில் பண்ணப்படுற அந்த கோல்டன் ஹவரில் அடுத்த 420 to 440 இலக்குகளை எழுதணும். ஏன் எழுதணும்? எழுதணும். எழுதினாலே 50% சக்ஸஸ் ஆகிடும். முதல்ல ரிட்டன் கோல் எழுதும்போது மைண்டுக்கு போகும். அட்டகாசமான ஒரு ஃபீல் இது. நம்ம உள்ள இது it's a kind of transformation. இது டிரான்ஸ்ஃபர்மேஷன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ், ரெண்டாவது கமிட்மெண்ட், அடுத்தது அர்ஜென்சி. இந்த வார்த்தை ஒரு சென்ஸ் ஆஃப் அர்ஜென்சி ரொம்ப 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 முக்கியம். அர்ஜென்சினா என்ன? இதை நான் பண்ணி தான் தீர்வேன், இது எனக்கு தேவை. இந்த கடனை மாதம் இந்த 1 லட்ச ரூபா அடைக்கணும்னா ஒரு நாளைக்கு 3330 ரூபா தேவை. அந்த அர்ஜென்சி கிரியேட் ஆகிடுச்சு அப்படின்னா என்னோட இலக்குகள் தெளிவாக இருக்கும். அப்போ அர்ஜென்சியை அர்ஜென்சியாக இருக்கணும். இன்றைக்கி எனக்கு இப்போ பணம் வேணும், இந்த ஒரு வெறி இருந்தால் மட்டும்தான் இலக்குகள் அடையலைன்னா வெறும் வெத்து பேப்பர் இது, சரியா? காலை இஞ்சி கோல் செட்டிங் எழுதுனா போதாது, டூ do list போடணும், ப்ரியாரிட்டி பண்ணணும். ஏற்கனவே நான் 3 விஷயத்த சொல்லியிருக்கேன். என்ன ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இலக்கு உங்களை உயிர்ப்பிக்கணும், மோட்டிவேட் பண்ணணும், ஃபயர் பண்ணணும், சரியா? மிகப்பெரிய லார்ஜர் பிக்சர் பெருசாக வைங்க, பெருசாக திங்க் பண்ணுங்க. அடுத்தது ஃபோக்கஸாக இருங்க. யாருக்காகவும் எதையும் காம்ப்ரமைஸ் பண்ணாதுங்க. நம்ம யாரும் டிவேட் பண்ணப்படக்கூடாது. நாம் தான்றதை நம்ம ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அடுத்தது நான் எத்தனை கோல் வேணால் வைங்க, ஆனால் கமிட்மெண்ட் கொடுங்க, கமிட்டடாக இருங்க. ஒவ்வொரு கோலுக்கும் ஆன நேரத்தை கொடுங்க. அப்புறம் அர்ஜென்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நான் பண்ணுவேன், இதை பண்ணி நாம் பண்ணலாம், யார் பண்ணுவா? நம்மளோட வாழ்க்கையில் இதை அடையணும் நாம் முடிவு எடுத்துட்டா வேற யார் நம்மளை தடுப்பா? அதனால் ஒரு முடிவு பண்ணுங்க, சரியா? கோல் செட்டிங்கிறது இந்த மாதிரி கீ ஃபேக்டர்ஸை வச்சு பண்ணீங்கன்னா எப்பயுமே நீங்கள் டிமோட்டிவேட் ஆக மாட்டீங்க. புரியுதா இல்லையா? நம்மள அதான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் டிசப்பாயிண்ட் நம்மளை யாருமே பண்ணக்கூடாது, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. என்னோட ஃபேவரட் டைலாக் எப்பயுமே இருக்கும், don't chase people, chase your dreams அப்படின்வேன். மனிதர்களை துரத்தாதீங்க, நீங்கள் இலக்குகளை துரத்தினா மனிதர்கள் உங்களை துரத்துவாங்க. எந்த ஒரு மனுஷனுக்கும் மனுஷன் பின்னாடியும் ஓடாதீங்க, சரியா? ஓட வைங்க, உங்களை பின்னாடி ஓடி வர வைங்க. அதுக்கு என்ன பண்ணும்? இலக்குகள் நீங்கள் துரத்துங்க, உலகம் உங்களை துரத்தும். ஒரு முடிவெடுங்க. Goals and is the key to success. நண்பர்களே, நம்ம ஜெயிக்க வந்திருக்கோம். அந்த முயற்சி நம்ம இறங்கிட்டோம்னா பிரபஞ்சம் நமக்கு கொட்டித்தர காத்திருக்கு. நீங்கள் எல்லாருமே ஒரு சாம்பியன். கோல் செட்டிங்கை ப்ராப்பராக பண்ணுங்கள், சொன்னதை செய்யுங்க. See on top.